அத்தியாயம் பத்து, தேவர்களுக்கும் விருத்ராசுரனுக்கும் இடையிலான யுத்தம். இப்ப நம்ம பார்த்தோம், ஆஹ் துவஷ்டா இந்திரனை அழிப்பதற்காக ஒரு அசுரனை உருவாக்குகிறார். அந்த அசுரன் வானத்துக்கும் பூமிக்கும் மிகப்பெரிய நின்னு மிக பய பயங்கரத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய அசுரனாக வந்து நிக்கிறான். இப்ப விருத்ராசுரன் வந்துட்டான். இந்த விருத்ராசுரனை கண்டு பயந்து போன தேவர்கள்லாம் ஓடி போய் என்ன பண்ணலான்னு கேட்டப்ப ததீசி முனிவரை நீங்க தொடர்பு கொண்டு அவருடைய உடலை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ததீசி முனிவர்கிட்ட பேசுறாங்க தேவர்கள், நீங்க உங்க உடலை கொடுங்கன்னு. அப்ப ததிச்சி கேக்குறாரு, உங்களை நான் அதை திருப்பி கேட்டா நீங்க கொடுக்காம கொடுப்பீங்களா? எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய உடல் வந்து எவ்வளவு பிரியமானது, அந்த உடலை விட்டு உயிர் போறது அவ்வளவு சுலபமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. அப்ப அவங்க நைஸா தேவர்கள்லாம் நைஸா பேசுறாங்க, இப்ப நீங்க வந்து ம பரோபகாரி, நீங்க வந்து ஆத்மராமா, நீங்க உங்களுடைய உடல் மேல பற்று வச்சுக்கல, அதனால உங்களுக்கு வந்து அது சுலபமான காரியம், நீங்க எங்க மேல பாசம் வச்சிருப்பீங்க, எங்களுக்காக இந்த தியாகத்தை செய்வீங்கன்ற நம்பிக்கையில நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ததிச்சி முனிவருக்கு ஏற்கனவே தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த முனிவர்கள் எல்லாத்தையும் அறிந்தவர்கள், தன்னுடைய மரணம் எப்படி நிகழ போகும்ன்றது அவருக்கு தெரியும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பகவானுடைய விருப்பம் என்னன்றதும் அவருக்கு தெரியும். அதனால என்ன பண்ணார், ஒரு தியானத்துல ஆழ்ந்தார். எப்படி, அதாவது உடலை மரணம்ன்றது வந்து மிக மிக அஹ் கொடுமையான கஷ்டமான விஷயம். ஒரு ஒரு ஒருவருடைய வாழ்க்கையில எது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுன்னா மரணம். ஜனனமும் அப்படித்தான், பிறப்பும் இறப்பும் மிக அதிகமான துன்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். பிறக்கும் போது எப்படிமா துன்பம்னு கேட்கலாம், நம்ம எல்லாம் மறந்துட்டோம். தாயை விட குழந்தைக்கு தான் அதிக துன்பம். அதை நம்ம வந்து மூன்றாம் காண்டத்துல அஹ் நம்ம கபில முனிவர் சொல்றார். தேவஹூதிக்கு சொன்ன அந்த ஆஹ் அறிவுரைகள்ல நம்ம பாக்குறோம். அந்த குழந்தை, தாயை விட குழந்தை தான் அதிக துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. மூச்சு திணறி சிறிய வழி வழியாக வரும்போது அதற்கு அதனாலதான் வந்தவொடனே ஒரே கத்துது. அதே போலதான் பிறப்பு எவ்வளவு கஷ்டமோ அதை விட பன்மடங்கு கஷ்டம் இறக்க போகிறோம், இற இறக்குறோம் அப்படின்னும் போது அந்த ஜீவன் பயத்துக்குள்ளாகுது. பல்லாயிரக்கணக்கான தேள்களும் பாம்புகளும் ஒரே சமயத்துல நம்மளை குத்துற மாதிரி இருக்குமா. மிக அதிகமான துன்பத்தை கொடுக்கக்கூடியது மரணம். அப்போ பக்தர்களுக்கு பயம் வரக்கூடாது. ஏன்னா பக்தர்கள் வந்து நான் இந்த உடல் அல்லன்ற முழுமையான தன்மைக்கு வந்துரும் போது, இந்த எப்படி ததிச்சி முனி முழு முழு முழுக்க முழுக்க இறை நினைவுல, கிருஷ்ணருடைய நினைவுல, பகவானுடைய நினைவுல இருக்கும்போது எப்படி மாற்றம் பெறுகிறார், இந்த உடலை விடுகிறார்ன்றதே தெரியாம விட்டுறாங்க. இப்படிதான் நம்ம வந்து பாகவதர்கள்லாம் பார்த்தோம். பிருத்து மகாராஜர் எப்படி உடலை விட்டார், அதே போல துருவ மகாராஜர் வந்து உடலை விடும்போது அந்த மரண தேவன் மேலே காலை வச்சு அவர் விடுறார். அப்ப அவருக்கு வந்து ஒரு துன்பமும் இல்லை. முழுக்க முழுக்க கிருஷ்ண உணர்வில் நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டோமானால், பிரபுபாதர் எழுதுறார், நமக்கு வந்து மரணம் வந்து துன்பம் தராது. நம்ம பக்தர்களுக்கு மரணம் வந்து பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பக்தர்கள் வந்து ஆன்மீக வீட்டை அடைகிறோம், பகவானை அடைகிறோம், இல்ல அடுத்து மிக நல்ல உயர்வான நிலைக்கு உயர்த்தப்பட போகிறோம். அதனால ப பக்தர்கள் வாழ்நாள் முழுக்க இதற்காக தயார் பண்ணணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப வந்து ததீசி முனிவர் தயக்கமே இல்லாம தன்னுடைய உடலை கொஞ்சம் உரையாடல், கொஞ்சம் வாக்குவாதம் பண்றார். அதுக்கப்புறம் வந்து தியானம் பண்ணி, பகவானை தியானம் பண்ணி தன்னுடைய உடலை வந்து ஆகாயத்தை ஆகாயத்திலையும் நீரை நீரோட அப்படியே க அந்த உடலை விடுறத வந்து ரொம்ப அழகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் உயிரை விட்டுறார், ஆன்மீக உடலை ஆன்மீக உலகத்தை அடைகிறார். அதுல இருந்து அந்த எலும்புகளை எடுத்து விஸ்வகர்மா வந்து வஜ்ராயுதம் செய்யறார். வஜ்ராயுதம் செஞ்சு எடுத்துன்னு போர்க்களத்துக்கு வரார் இந்திரன். ஆனா இங்க பாத்தீங்கன்னா தேவர்களுடைய சக்திகளை பார்த்த உடனே அசுரர்கள்லாம் பயந்து ஓட ஆரம்பிச்சிடுது. ஒண்ணு கூட, ஏன்னா தேவர்கள்லாம் இப்ப கொஞ்சம் பயம் பலம் வந்த மாதிரி வராங்க. தேவர்கள் முதல்ல பயந்து ஓடிட்டாங்க அஸ் இவனை விருத்ராசுரனை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வஜ்ராயுதம் கையில வந்த உடனே தேவர்கள் மீண்டும் சக்தி பெற்றவர்களாக வந்து போர்க்களத்துல சண்டை போட வரும்போது அசுரர்கள் பயந்து போயிடுறாங்க, எல்லாம் ஓடுதுங்க. அப்பதான் விருத்ராசுரன் பேச ஆரம்பிக்கிறான். யாருக்கு வந்து வீர மரணம் ஏற்படுதுன்னா, ஒரு போர் வீரன் பின்னாடி முதுகு காட்டின்னு ஓடக்கூடாது. அத வந்து விருத்ராசுரன் சொல்றான், எப்படியும் சாகத்தான் போறோம், நீங்க போருக்குன்னு வந்துட்டு ஓடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விருத்ராசுரன் பேச ஆரம்பிக்கிறான். அதை பார்த்து அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமே ஆயிடுது. என்னடா அது, இவ்வளவு கோழைகளாக நீங்க இருக்கிறீங்களே, இந்த ஜட உலகில பிறவி எடுத்தது எல்லா ஜீவராசிகள் ஒரு நாள் இறந்துத்தான் ஆக வேண்டும். நிச்சயமாக மரணத்திலிருந்து காக்கக்கூடிய எந்த வழியையும் இந்த உலகில் எவரும் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. விதி கூட மரணத்திலிருந்து தப்புவதற்கு எந்த வழியையும் அளிக்கவில்லை. இந்நிலையில் மரணத்தை தவிர்க்க முடியாது என்பதால் ஒருவன் வீர மரணம் அடைவதால் இப்போது எப்போதும் இங்கு புகழப்படுவதுடன் உயர் கிரகங்களுக்கும் ஏற்றம் பெறுவானாயின் யார்தான் இத்தகைய பெருமை மிக்க மரணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான்? அறிவுரை சொல்றான் விருத்ராசுரன். இப்படி கோழைங்களா இருக்கிறீங்களே, ஓடுறீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்றான். பெருமை மிக்க நம்ம மரணத்தை அடைய வேண்டும், சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விருத்ராசுரன் அசுரர்களுக்கு அறிவுரை கொடுக்கிறான். அதே மாதிரி இப்ப இங்க ஆஹ் இந்திரனோட சண்டை போடும்போது இந்திரனுக்கும் அறிவுரை கொடுக்குறான். அதை வந்து இந்த அத்தியாயத்துல அத்தியாயம் பதினொன்றுல பார்ப்போம். இந்த அத்தியாயம் வந்து சின்ன அத்தியாயம் முடிஞ்சது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இதனுடைய கேள்விகளையும் எழுதிட்டேன். இந்த தேவ விருத்ராசுர யுத்தம்.
ஏதாவது சந்தேகம் இருக்கா அந்த அத்தியாயத்துல?
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுபாதா தன்னிலை அறியும் விஞ்ஞானத்துல வந்து இந்த பிரபஞ்சத்துல இருந்து நாங்க விடுதலை பெறுறோம், அதான் எங்களுக்கு மரணம். ஆஹ் அதாவது இந்த மாய உலகத்துல இருந்து நாங்க விடுபடுறதால எங்களுக்கு மரணத்தை நாங்க யாசிக்கணும் என்று சொல்லி அடிக்கடி குறிப்பிடுகிறார். அதை பற்றி கருத்து ஏதாவது சொல்றேன்.
மரணம் வந்து பக்தர்களுக்கு துன்பம் தரக்கூடியது இல்லையே. மரணம் வந்து அடுத்து நமக்கு வந்து இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. பக்தர்களை பொறுத்த வரைக்கும் மரணத்தை யாசிக்க வேண்டும். கண்டிப்பா வேலை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் இங்கே இந்த இரண்யகசு மாதிரி நம்ம சாகா வரம் வேண்டணும், இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு வரம் அப்படின்றத வந்து பக்தர்கள் நன்கு அறிந்தவர்கள் இல்லையா? சாகா வரம் வேணும், நான் பழைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு பக்தனும் விரும்புறது கிடையாது. அதை விரும்பவும் கூடாது இல்லையா? இங்கேயே இருக்கிறத விரும்புறோம். அதனாலதான் பிரபுபாதர் வந்து தன்னை அறியும் விஞ்ஞானத்துல எதுலயுமே எந்த தூய பக்தரும் வந்து இங்க நான் நெடுங்காலம் வாழணும், சிரஞ்சீவியா வாழணும் அப்படின்ற வரத்தெல்லாம் கேட்கறது இல்ல. அதிசயமாக ரெண்டு பக்தர் ரெண்டு பக்தர்கள்னு கூட சொல்ல முடியாது அவர்களை. ஆஹ் ரெண்டு பேர் வந்து கேக்குறாங்க. மீன்ஸ் சாகாவரம், சாகாவரம் இல்ல, மரணத்துல இருந்து விடுதலை கேட்பாங்க. அதுக்கு வந்து தீவிரமாக போராடி அவர்களுக்கு அதுல வெற்றியும் கிடைக்கிறது. அதுல வந்து ஒருத்தர் மார்கண்டேய ரிஷி, இன்னொன்னு இன்னொருத்தர் வந்து சத்யவான். சத்யவான் தானா கேட்கல, அவர் அந்த சத்யவானுடைய மனைவி வந்து உயிர் பிச்சை கேட்கிறா, உயிர் கிடைச்சிருது திரும்பியும். அந்த சா மரணத்திலிருந்து விடுதலை வந்து யாருக்குமே கொடுக்க முடியாது பொதுவாகவே. யாருமே மரணம், இப்ப இது மரணம் நே நியமிக்கப்பட்ட நேரம் இது அப்படின்னா அந்த அதுல இருந்து யாருக்கும் வந்து அஹ் தப்புதல் முடியாது, தப்பிக்க முடியாது. அதுல சில ரெண்டே பேர் தான் ஆஹ் வரலாற்றுல ரெண்டு பேர் மரணத்துல இருந்து தப்பிச்சாங்க. ஒண்ணு மார்கண்டேய ரிஷி, இன்னொன்னு வந்து சத்யவான். அவ்வளவுதான். அதனால மர பக்தர்கள் நீங்க சொன்ன மாதிரி பக்தர்கள் மரணம் அடையறத வந்து மகிழ்ச்சியா தான் ஏத்துக்கணும்.
ஹனுமான் வந்து
மாதாஜி, அஸ்வத்தாமா கூட வந்து மரணம் கிடையாது இல்ல மாதாஜி?
சிரஞ்சீவி அதை கூட பாத்தீங்கன்னா அந்த சிரஞ்சீவின்றது கூட இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க.
அஸ்வத்தாமாக்கும்
அது சிற
இந்த யுகம், இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ் டிசால்வ் ஆற வரைக்கும்.
இருக்கிற வரைக்கும். ஆமா ஆமா இருப்பாங்க. அனுமானும் சிரஞ்சீவி தான்.
இப்ப மா ஒரு டைம் சொன்னீங்கல்ல மாதாஜி, இந்த மார்கண்டேய ரிஷி தான் வந்து அந்த உலகம் அழியும் போது பயந்து அந்த இலையில வந்து கிருஷ்ணர் வந்து இருக்கிற அந்த காட்சி அவருக்கு அளிக்கிறாருன்ட்டு.
அது நம்ம பார்க்க போறோம். பன்னெண்டாவது அத்தியாயத்துல, பன்னெண்டாவது காண்டத்துல வருவார் அவர். மார்கண்டேய ரிஷி கிருஷ்ண பக்தரும் கூட சிவபக்தரும் கூட. அது பதினாறு வயதுல அவருக்கு மரணம்னு விதி இருந்தது. ஆனா அவர் வந்து அதுக்காக தான் வந்து சிவபெருமான் யமனோடைய சண்டை போடுறாராம். அந்த வந்து மார்கண்டேய ரிஷி வந்து தீவிரமா வந்து சிவபெருமானை வணங்கி அவர் வந்து என்றும் பதினாறு அப்படின்னு வரம் வாங்குறார். இதெல்லாம் வந்து விதி விலக்கு அப்படின்னு சொல்லப்படும். பொதுவான மக்களுக்கு வந்து பொதுவா பக்தர்கள் வந்து என் மரணத்துல இருந்து என்னை காப்பாத்துன்னு கிருஷ்ணர் கேட்கறதே கிடையாது.
ராகோபி மாரோபி தாரா இச்சான்ட்டாருல பக்தி வினோத் டாக்கூர் நம்ம பரம்பரையில.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ராகோபி மாரோபி தாரா இச்சா, நீ வச்சுக்கிறியா தூக்கிறியா உந்து விருப்பம். இது வந்து உடல், அவர் கண்டிப்பா ஆத்மாவை காப்பாத்துறாரு.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆனா உம்
அரே, ஹனுமார் வந்து ராம கதை எங்க இருக்குதோ அங்க நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய மோட்சித்த சிரஞ்சீவி.
அவர் சிரஞ்சீவி. ஹனுமான் வந்து சிரஞ்சீவி சிரஞ்சீவி. ஆனா ராம கதை எங்க இருக்குதோ அங்க இருப்பாரு தான். ஏன்னா இப்ப சில பக்தர்கள்லாம் இப்ப பாருங்க, நாரத முனிவர் எப்பவும் பௌதிக உலகத்துல தான் இருக்கிறார். ஆனா அவர் முக்தி பெற்ற ஆத்மா. நம்ம பௌ பௌதிக உலகத்துல இருக்கிற பந்தப்பட்ட ஆத்மாக்களை கடை தேத்தணுன்றதுக்காக இருக்கிறார். அது மாதிரி தான் அனுமான். அனுமானுக்கு இங்க வாழணும்னு ஆசையா என்ன? இல்ல. ஆனா பக்தர்களை மக்களை வந்து பக்தி மார்க்கத்துல கொண்டாடணுன்றதுக்காக அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. உம்
நன்றி மாதா.
கிடையாது. ஆமா, மரணம்ன்றது வந்து ஆத்மாக்கு கிடையாது, இந்த உடலுக்கு தான் அப்படின்னு இங்க இருக்கிற மாதாஜி சொல்றாங்க. வேற ஏதாவது கேள்விகள்? இந்த அத்தியாயத்தை இதோட முடிக்கலாம். அடுத்து பதினோராவது அத்தியாயத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா.